அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம்னா, டிவிகேவின் விசில் சாதிக்குமா சறுக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்கலான் இருக்கோம். மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துட்டோம்னா சேர்க்க வேண்டியது கடமை வந்து கட்சியினுடைய கடமை. ஒவ்வொரு கட்சியினுடையும் கடமையும் சின்னத்தை மக்கள் இடத்துல கொண்டு சேர்க்கணும். அந்த வேலையை செய்வாங்கன்னா இப்போ பார்த்தோம்னா சின்னத்தை சேர்க்கறது ஒன்றும் பெரிய விஷயமா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சின்னம் சேர்க்கறது ஈஸியாக கொண்டு சேர்த்துருவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு எல்லாரும் யூஸ் பண்ணுற பொருள் தான், எல்லாரும் உபயோகிக்கிற பொருள் தான். அதை வந்து ஈஸியாக கொண்டு சேர்ப்பாங்கன்னு நம்புகிறோம். சேர்த்துட்டாங்க, சேர்த்துருவாங்க. ஆனால் இதை ஒரு சிக்கல், பெரிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விசில நம்ம தம்பிங்க கையாளுற விதம் இருக்குல்ல, ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஏன்னா 2 நாட்களுக்கு முன்னால் நடந்த செயல் வீரர் கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்களே வந்து விசில் அடிச்சுக்கிறாங்க. விசில் அடித்து உற்சாகப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து தேவையான ஒன்று தான், இல்லை நான் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. விசில் அடித்து உற்சாகப்படுத்த வேண்டியதான் தொண்டர்களை. ஆனால் இந்த தொண்டர்கள் என்ன செய்வாங்கன்னா, பொது வெளிகளில் விசில் மட்டுமே அடிப்பாங்க. நம்ம ஒரு சின்னத்தை கொண்டு சேர்க்குறோம்னா அதை ஒருத்தருக்கு அன்பளிப்பாக கொடுக்கலாம், குழந்தைங்கள்கிட்ட கொடுத்து வீட்டில் பார்வையில் படுற மாதிரி வைக்கலாம், பதாகை வைக்கலாம், சுவரொட்டி ஒட்டலாம், இதெல்லாம் செய்யலாம், தப்பு இல்லை. இப்படிலாம் கொண்டு சேர்த்தா பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம தம்பிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டார்டிங்லேருந்து முடிவு வரலையும், ஆரம்பத்துலேருந்து முடிவு வரையிலையும் விசிலை எடுத்து ஊத ஆரம்பித்தா காதால ரத்தம் வந்துடும். ஆனால் சில சவுண்டுகள் இருக்குல்ல, சவுண்டு வந்து ஒரு மனுஷனை மோசமான நிலை கூட கொண்டு போகும். சில பேருக்கெல்லாம் இன்றைக்கி பேசுகிறத கூட சவுண்டாக பேசுகிறவங்கள்ட்ட நின்று பேச மாட்டாங்க. அப்படி ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வாகனங்கள்லாம் பெருகிருச்சு, எங்கே பார்த்தாலும் ஒரே இரைச்சல் சவுண்ட். அதனால் வந்து அந்த அமைதியை தான் விரும்புவாங்க. ஆனால் நம்ம தம்பிங்க பண்ணுற அலப்பறைகள் ரொம்ப ஆர்வமாக இந்த வேலையை செஞ்சிருவாங்க. செஞ்சு அது வந்து என்ன செய்யும்னா வெறுப்புணர்வை ஏற்படுத்திடும் மக்கள் மத்தி. அந்த வெறுப்புணர்வு என்னவாகும்னா ஓட்டா மாறுமானா ரொம்ப கஷ்டம். இப்போ நடந்த செயல் வீரர் கூட்டத்தில் கூட ஐயா செங்கோட்டையன் தெளிவாக சொன்னார், தம்பிகளா வயசானவங்க இருக்கிற இடங்கள்ல போயிட்டு விசில் அடிச்சிடாதீங்க, பொது வெளியில் பெண்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல கொண்டு விசில் அடிக்காதீங்க, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நமக்கு வர வேண்டிய ஓட்டு வராமல் போயிடும் அப்படின்னு தெளிவாக எடுத்து சொன்னாங்க. ஆனால் தம்பிங்க இதை கேட்பாங்களான்னா கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்பயுமே கட்சியை வளர்க்குறேங்கிற பேரில் எங்கே போனாலும் துண்டை எப்படி சுற்றுறது, டிவிகே டிவிகேன்னு கத்துறது, இதை வந்து அவங்களால தவிர்க்க முடியல. இந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ அதோட ஒரு விஷயம் வந்து என்னன்னா, டிவிகே டிவிகேன்னு கத்துறது ஒன்று, துண்டை தூக்கி தலைக்கு மேலே சுற்றுறது ஒன்று, இப்போ அது கூட ஒன்று ஆடாயிருக்கு விசில். இந்த விசில், இந்த துண்டு சுற்றுறது, டிவிகேன்னு கத்துறது, இது மூணும் ஆடாச்சுன்னா மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்வு தான் உண்டாகும். ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இதெல்லாம் தவிர்க்கணும். தம்பிங்க தவிர்ப்பாங்களான்னா 1000 கொஸ்டின் மார்க். தம்பிகளுக்கு அதை பற்றி புரிதலும் இல்லை. இல்லை மேமட்ட நிர்வாகிகள் தான் அதை சொல்லுவாங்கன்னா இல்லை, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தம்பி கோச்சிப்பாங்க, தம்பி கோச்சிக்கிட்டா ஓட்டு இருக்காது. ஸோ இங்கே தம்பி ஓட்டு எப்படி பார்த்தாலும் வந்துடும். இங்கே வெற்றி தோல்வியவோ வாக்கு சதவீதங்களை அதிகப்படுத்துகிற நிலையில் இருக்கிறது யாருன்னா எந்த கட்சியும் சாராமல் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள். அவங்க கரவேட்டி கட்ட மாட்டாங்க, எந்த கட்சியும் சார்ந்து இருக்க மாட்டாங்க. எலெக்ஷன் அப்போ ஓட்டை போட்டு அவங்க போயிடுவாங்க. ஸோ அவங்க எதை பற்றியும் யோசிக்கவும் மாட்டாங்க. அன்னைக்கு இந்த முகம் தெரிஞ்ச முகமா, இவர் யார் இவர் யார், அதை பார்த்து ஓட்டை போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அப்போ நம்ம அந்த வேட்பாளர் இன்னும் சொல்ல போனால் மக்கள் மத்தியில் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் மக்கள் வந்து யார் வேட்பாளர், அவருடைய குடும்ப பின்னணி என்ன, அவருடைய குணம் என்ன, அவருடைய நடவடிக்கைகள் என்ன, சிறந்த மனுஷனா, இவருக்கு ஓட்டு போட்டால் நமக்கு ஏதாவது செய்வாரா, இவர் நமக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பாரா, இதெல்லாம் அவருடைய படிப்பு கல்வி தகுதி என்ன, அவருடைய பொருளாதாரம் என்ன அப்படின்னு இன்னைக்கு எந்த மக்களும் பார்க்கறது இல்லை. ரெண்டாவது, எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு செலவு செய்கிறாங்க. செலவு செய்கிறவன் என்ன செய்வான்? இப்போ நான் வந்து ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் இந்த எலெக்ஷனில் நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நின்னன்னா நான் தேர்தல் ஆணையம் நிர்ணயிச்சதை விட அதிகமாக 40 லட்சம்னு நினைக்கிறேன் நிர்ணயிச்சிருக்காங்க. நான் ஒரு 2 கோடி ரூபா செலவு பண்ணுறேன்னு செலவு பண்ணி இந்த 2 கோடி ரூபாயை நான் எப்படி ஈட்டுவேன்? இவன் ஏன் செலவு பண்ணுறான்? மக்கள் யாருமே இதை யோசிக்கிறதே கிடையாது. இவன் இவ்வளவு செலவு பண்ணுறானே, இவன் இந்த காசை எப்படி எடுப்பான்? இந்த யோசனை மக்கள் மத்தியில் இல்லை. அப்போ நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்கள பாதிக்கும் போது அவங்க என்ன, இவன் இப்பயே இப்படி பண்ணுறானே, ஆட்சிக்கு வந்துட்டான்னா இன்னும் என்னென்னலாம் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவாங்க. அது ஓட்டா மாறுமானா மாறா, அது உங்களுக்கு பின்னடைவை தான் சேரும். நான் வந்து இப்போ பார்த்துங்களேன், இப்போ வந்து இன்னைக்கு விசில் சின்னம் வந்து இன்னைக்கு ஒரு வாரம் ஆகும். ஆனால் இந்த மேல் மட்டத்தில் இருக்காங்களே அருண்ராஜ், செங்கோட்டையன், விஜய் அண்ணா, இவங்கெல்லாம் அது எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, சின்னத்தை நாங்கள் கொண்டு சேர்த்துட்டோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை ராஜா. சென்னையில் வேணால் 4 பேருக்கு சொல்லி தெரியப்படுத்திருப்பீங்க. இன்னும் நிறைய கிராமங்கள் இருக்குது. அது இன்னும் சொல்லப்போனால் விஜய் அண்ணாவுக்கே தெரியுமா தெரியலையான்னு தெரியல. எவ்வளோ கிராமப்புறங்கள் இருக்குது, சின்ன சின்ன சிறு நகரங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரியுமான்னா தெரியாது, வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருக்கே தெரியாது. அப்போ கட்சிக்காரவங்க எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் இதெல்லாம் செய்கிறாங்களான்னா அவங்களுக்கே தெரியாது. அந்த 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 சூழ்நிலையில் நீங்கள் எப்படி கொண்டு சேர்த்துட்டேன்னு சொல்கிறீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்த வச்சுக்கிட்டு இங்கே நான் எல்லாருக்கும் தெரியுது அப்படிங்கிற இந்த சர்வே எடுக்கிற மாதிரி தான். 34% இருக்குது, 40% இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்கல்ல. இப்போ அதே போல் சர்வே எடுக்கிற மாதிரி சின்னத்தை நாங்கள் கொண்டு சின்னத்தை சேர்த்துட்டீங்க, அது ஒன்றும் பெரிய விஷயமும் கிடையாது, சாதாரண விஷயம்தான் சின்ன. ஏன்னா உங்களுக்கு அது கிடைச்சிருக்க இது வந்து இதுக்கு முன்னாடி அந்த சின்னத்தை யார் வச்சிருந்தாங்க? எனக்கு தெரிஞ்சு தமிழ் அருவி மணியன் அவர் ஒரு தேர்தலுக்கு வச்சிருந்தாருன்னு. அடுத்ததான் மயில்சாமி வச்சு தமிழ்நாட்டில் இவங்க 2 பேரும் இந்த சின்னத்தை வச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னால் எலெக்ஷனில் தேர்தலில் கூட நாம் தமிழர் கட்சி கூட ஆனால் சீமான் அவர்களும் கேட்டாங்க, விசில் சின்னம் ஆட்டோ சின்னம் கேட்டாங்க. ஏன்னா கொடுக்கல, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு நல்ல விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம். இதை விட்டா இப்போ நமக்கு தெரிஞ்சு பெரிய ஸ்டார் யார் வச்சுருந்தாங்கன்னு பார்த்தா பிரகாஷ்ராஜ் வச்சுருந்தார் கர்நாடகா. அப்போ சின்னம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பொருட்டு உங்கள் எண்ணங்கள் என்னவா இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன செய்ய போறீங்க. சின்னம் மட்டுமேனா சின்னம் உதயசூரியன் ரெட்டலை போய் மக்கள் மத்தியில் சேர்ந்த மாதிரி இங்கே எந்த சின்னமும் போய் சேர்ந்தது. கை சின்னம், கை சின்னம்லாம் தெரியாத மனுஷனே இருக்க மாட்டான். ஏன்னா இந்த சின்னங்கள்லாம் வந்து ஒரு 70 ஆண்டு காலங்களாக இங்கே இருக்குது, 100 ஆண்டு காலங்களாக இருக்குது. அப்போ எல்லாருக்கும் அதெல்லாம் தெரிஞ்ச சின்னம். ஸோ அப்படின்னா தெரிஞ்ச சின்னம் எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறதுனால நான் ஜெயிச்சிருவேங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ஒரு அதீத நம்பிக்கைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா சின்ன எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா ஜெயிச்சிருவோம்னா அப்படின்னா வந்து டிஎம்கே கண்டினியூவாக ஆட்சி கட்டில் இருந்திருக்கணும், இல்லை அண்ணா டிஎம்கே கண்டினியூவாக ஆட்சி கட்டில் இருந்திருக்கணும். அப்படிலாம் ஒன்றும் நடக்கலையே. ஸோ அதனால் சின்னத்தை தாண்டி உங்களுடைய எண்ணங்கள் ஒன்று, உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப முக்கியமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய கேரக்டர், நீங்கள் நடந்துக்கிற முறை அது சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஓட்டு வரும். எந்த நம்பிக்கையில் விஜய் அண்ணன் அவர்கள் எங்களுக்கு இத்தனை பர்சன்ட் நாங்கள் ஜெயிச்சிருவோம், வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இங்கே ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. திராவிட கட்சிகள் அண்ணா திமுக அண்டு திமுக இந்த இரு பெரும் கட்சிகளுக்கும் சாதாரண ஒரு கிளைக்கழக செயலாளருக்கு தெரிகிற விஷயம் கூட உங்கள் கட்சியில் இருக்கிற மேமட்ட பொறுப்பாளருக்கு தெரியும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் சில பேர்கிட்ட பழகினதை வச்சு சொல்கிறேன். கிளை செயலாளர், ஒரு கிளை செயலாளர் விஜய் அண்ணாவோட தெளிவாக இருப்பார். திமுக அண்ணா திமுக இந்த ரெண்டு கிளை செயலாளர்கிட்டையும் நீங்கள் வேணால் பேச்சு கொடுத்து பாருங்க. இல்லை உங்களுடைய இந்த வீடியோவை பார்க்குற உங்கள் சொந்தக்காரங்களே யாராவது திமுக அண்ணா திமுகவில் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போயிட்டு விசாரிச்சு பாருங்க. அவங்க A to Z வரலையும் சொல்லுவாங்க. பூத் ஏஜென்ட் ஒரு தேர்தலுக்கு என்னென்ன செய்யணும், எப்படி அந்த மக்களை அணுகணும், எங்கள் யார் யாருக்கு காசு கொடுக்கணும், யார் யாருக்கு காசு கொடுக்கக்கூடாது. இப்போ கம்பெனியில் கொடுத்த காசை எவ்வளோ காசு நம்ம ஆட்டையை போடலாம், மிச்ச காசை யார் யாருக்கு 500 கொடுக்க சொன்னால் இவனுக்கு 200 கொடுக்கலாம், இவனுக்கு 600 கொடுக்கணும், கட்சி சொன்னதை விட இவனுக்கு 100 ரூபா சேர்த்து கொடுத்தாதான் இவன் ஓட்டு போடுவான். இந்த கணக்கு வழக்குகள்லாம் அவங்களுக்கு தெளிவாக தெரியும். அதே போல் யார் யார் எந்தெந்த வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குது, இந்த வீட்டில் 5 ஓட்டு இருக்குது, அதில் 3 ஓட்டு அதிமுகவுக்கு, 2 ஓட்டு திமுக அப்படிங்கிற விஷயங்களை முத கொண்டு கலெக்ட் பண்ணி வச்சு கிளை செயலாளர். ஸோ அதனால தான் சொல்கிறாங்க கட்டமைப்பு கட்டமைப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கட்டமைப்பு தெளிவாக வச்சிருக்கிறதுனால தான் திமுகவும் அதிமுகவும் மஞ்சக்குழி. இல்லைன்னா அவங்க கதை ரொம்ப மோசமாக போயிடும். இப்போ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சின்னம் சாதிக்குமா சறுக்குமா அப்படின்னு பார்த்தா எது வேணாலும் நடக்கலாம். ஸோ சின்னத்தை மட்டுமே வச்சு நாங்கள் ஜெயிச்சிருவோம், நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், நாங்கள் ஆட்சி கட்டில் உட்காந்துருவோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்புடையது இல்லை. நீங்கள் வேணா யூடியூப் சேனல், மீடியா, இங்கே இருக்கிற சில அரசியல் புரோக்கர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு காசு கொடுத்தா அவங்க உங்களுக்கு சார்பாக பேசுவாங்க, எனக்கு சார்பாகவும் பேசுவாங்க. நான் காசை கொடுத்து நான் ஒரு பெரிய சேனல் வச்சுருக்கேன், என் சேனல் இன்டர்நேஷ்னல் சேனல் சொல்லுங்கள், நான் வந்து உலகம் பூரா என்னுடைய சேனல் வந்து இயங்கிட்டு இருக்கு சொல்லுங்கடான்னாலும் சொல்கிறதுக்கு ஆள் இருக்கான். காசு தான் இங்கே எல்லாத்தையும் நிர்ணயிக்கும். இதை மனசில் வச்சுக்கிட்டு வேலை செஞ்சால் எனக்கு தெரிஞ்சு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வெற்றி பெறலாமாங்கிறதெல்லாம் வந்து thousand thousand question mark. ஏன்னா அந்த நிலைமை தான் இங்கே நிலவுது இங்கே. ஏன்னா இங்கே அங்கங்கேயும் ஒவ்வொரு ஊர்களும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு அரசர் இருக்கிறார். திமுக அண்ணா திமுகவில் ஒவ்வொரு அரசர் இருக்கிறார். அவங்க அந்த பகுதியினுடைய ஃபுல் கண்ட்ரோலையும் அவங்க கையில் வச்சுருக்காங்க. இதில் எங்களுக்கு விசில் சின்னம் கிடச்சிருச்சு, எங்களுக்கு தான் இதை எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு கொண்டு தேவையில்லாமல் விசிலை கொடுக்கும். இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னா அதுகளே ஒரு திருவிழாவுக்கு போனோம்னா விசில் கேட்டால் வாங்கி கொடுக்க மாட்டாங்க பேரண்ட்ஸ். இது என்னடா பெரிய கொடுமையாக இருக்குது, இவனுங்க பொழுதுனையும் ஊதிக்கிட்டே இருப்பானுங்க. அதுவும் அந்த காதுலேயே வந்து ஊதுவானுங்க. சின்ன பசங்களை பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா காதில் வந்து ஊதுவாங்க, பயங்கர ஊதிட்டு போவான், பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்கும், அடிச்சிடலாமான்னு தோணும். ஸோ அதை மாதிரி இருக்கும். அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொண்டாடுறாங்கிற பேரில் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. விசில் சின்னம் கிடைச்சது கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, யானை சின்னம் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது. சின்னம் சாதிக்கணுமா சறுக்கணுமாங்கிறத உங்கள் கையிலேயே விட்டுறேன், நீங்களே முடிவு பண்ணுங்க. சாதிக்கணுமா சறுக்கணுமா, இது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை சாதனையாக்குறதும் இல்லை வேதனையாக்குறதும் தம்பிங்க கையில் தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நிலைமையில் போய்கிட்டு இருக்கு, என்ன இதுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதை நம்மளுடைய கள ஆய்வில் பார்த்து உங்களுக்கு நான் தகவலை பரிமாறுறேன். நன்றி, வணக்கம்.